வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பேச போறது வைகுண்ட ஏகாதசி. பெருமாளோட முழு அருளை பெற இந்த 5 விஷயங்களை மட்டும் பண்ணினா போதும். வைகுண்ட ஏகாதசி அப்படின்னா சாதாரண விரத நாள் இல்ல, இது மனசுக்கான விரதம், ஆன்மாவுக்கான தூய்மை நாள், பெருமாளை நேரடியா சேர்றதுக்கான நாள். டிசம்பர் 30 செவ்வாய்க்கிழமை மார்கழி மாத வளர்பிறை ஏகாதசி தான் வைகுண்ட ஏகாதசி. இந்த ஏகாதசிய புத்திரத ஏகாதசின்னு கூட சொல்லுவாங்க. இந்த 2025 ஆரம்பத்துல ஒரு வைகுண்ட ஏகாதசி முடிஞ்சிருக்கு. இப்போ வருஷத்தோட கடைசி வைகுண்ட ஏகாதசி இதுதான். முழு விரதம் முடியலையா? கவலை வேண்டாம். சிலரால இரவு முழுக்க கண் விழிக்க முடியாது, உபவாசம் இருக்க முடியாது. அதுக்காக பெருமாள் கோபப்பட மாட்டாரு. வீட்ல இருந்தபடியே சின்ன சின்ன விஷயங்களை முழு பக்தியோட பண்ணினாலே பெருமாளோட அருள் முழுசா கிடைக்கும். அப்படிப்பட்ட முக்கியமான 5 விஷயங்களை இப்போ ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். வைகுண்ட ஏகாதசி அன்று செய்ய வேண்டிய 5 விஷயங்கள். முதலாவதா பஞ்சாமிர்த அபிஷேகம், நெய்வேத்தியம். வீட்ல மகாவிஷ்ணு சிலை இருந்தா ரொம்ப நல்லது. இல்லைன்னா எந்த பெருமாள் படம் இருந்தாலும் போதும். பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை இந்த அஞ்சையும் சேர்த்து பஞ்சாமிர்தம் தயார் பண்ணி அபிஷேகம் செய்யலாம். சிலை இல்லைன்னா நெய்வேத்தியம் படைச்சாலே போதும். இதன் பலன் என்ன தெரியுமா? தொழில இருக்கிற தடைகள் நீங்கும், வேலை பண விஷயங்கள்ல முன்னேற்றம் வரும், வாழ்க்கையில புதிய வாய்ப்புகள் திறக்கும். இரண்டாவதா வெற்றிலையில் மந்திரம் எழுதி வைக்கிறது. ஒரு சின்ன விஷயம்தான், ஆனா ரொம்ப சக்தி உண்டு. ஒரு வெற்றிலை எடுத்து அதுல ஓம் விஷ்ணுவே நமகன்னு எழுதி பெருமாள் பாதத்துல வச்சு வழிபடுங்க. பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வெற்றிலைய உங்க பணப்பெட்டி அல்லது பீரோல வைங்க. இது என்ன பலன் தெரியுமா? பண வரவு அதிகரிக்கும், பணம் நிக்கிற நிலை வரும், செலவு கட்டுப்பாடு வரும். மூணாவதா பசுமாட்டுக்கு உணவிடுதல். முதல்ல பெருமாளுக்கு வாழைப்பழம் படைச்சு வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் பசுமாட்டுக்கு நெய் தடவிய ரொட்டி, கொஞ்சம் வெல்லம் கொடுக்க முடிஞ்சா ரொம்ப நல்லது. இதன் பலன் குழந்தைகளோட வாழ்க்கை நல்லா இருக்கும், ஆரோக்கியம் சந்தோஷம் அதிகரிக்கும், குடும்பத்துல அமைதி வரும். நாலாவதா துளசி வழிபாடு, நெய் தீபம். மாலை நேரத்துல துளசி செடி அருகில நெய் தீபம் ஏத்துங்க. துளசி செடியை 7 முறை சுத்தி வலம் வாங்க. துளசி இலையில் ஸ்ரீன்னு எழுதி பெருமாளுக்கு அர்ப்பணிக்கலாம். அதே மாதிரி துளசியால அர்ச்சனை, துளசி மாலை போடுறதும் இந்த நாள்ல ரொம்ப விசேஷம். இதன் பலன் என்னன்னா பெருமாளோட அருள், மகாலட்சுமி தேவி அருள், வீட்ல செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அஞ்சாவதா அரச மரத்தடியில் தீபம். மாலையில அரச மரத்தடியில நல்லெண்ணெய், கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றி ஓம் நமோ நாராயணான்னு மந்திரம் சொல்லுங்க. இதனால் மனசு அமைதியடையும், வாழ்க்கையில பாசிட்டிவ் சேஞ்சஸ் வரும்.
கஷ்டங்கள் மெதுவா விலகும். வைகுண்ட ஏகாதசி ஒரு நாள் விரதம் மட்டும் இல்ல, அது வாழ்க்கையை மாற்றுற நாள். இந்த 5 விஷயங்களையும் முழு பக்தியோட மனசார பண்ணுங்க. பெருமாளோட அருளும் மகாலட்சுமி தேவியோட ஆசீர்வாதமும் உங்க வீட்டை தேடி வரட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.